என்னக்கா பை நிறைய என்னத்தை வாங்கிட்டு போறீங்க?
ஓ தர்ஷினியா, வேற ஒன்றும் இல்லைம்மா, அரிசி வாங்கிட்டு போகிறேன்.
என்னக்கா அரிசின்னு சொல்றீங்க, ஆனா பார்த்தா செவப்பால இருக்கு.
ஆமாம்மா, சிவப்பு கலரில் தான் இருக்குது. இது வந்து நம்மளுடைய பாரம்பரிய நெல், அப்புறம் நம்மளுடைய நாட்டு நெல் ரகங்கள்னு சொல்லுவாங்கல்ல, கிச்சடி சம்பா, அந்த அரிசி தான் நான் வாங்கிட்டு போகிறேன்.
ஓ, அப்ப நாட்டு ரகங்கள்லாம் கிடைக்குதா? நீங்க இதை யாருக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போறீங்கக்கா?
நான் ஒரு விஷயமா வெளியே போனேம்மா. வெளியே போயிட்டு வரும்போது எனக்கு தெரிஞ்ச அந்த விவசாயியை பார்க்கறதுக்காக வேண்டி போனேன். அவர் வீடு பக்கத்தில் தான் இருந்து. வரும்போது பார்த்தா அவர் ஏற்கனவே கிச்சடி சம்பா, கட்டி சம்பா, கொச்சி சம்பா, இந்த மாதிரி நிறைய சம்பா நெல் ரகங்கள்லாம் அவர் பாரம்பரியமாக பயிர் செய்துட்டு இருந்தார். அப்போ அவர் கொஞ்சம் அவர் வீட்டுக்கு தேவைக்கு எடுத்து வச்சிருந்தாரு அரிசியாக்கி. அதைத்தான் நான் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வரேன். முதல்ல எப்படி இருக்குன்னு நம்ம சமைச்சு பார்த்தா தானே மற்றவங்க கிட்ட அதனுடைய விஷயங்களை பற்றி சொல்ல முடியும்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது கூட கரெக்ட் தான். கொரோனாக்கு அப்புறம் நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசிகளை சாப்பிட்டாதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆமாம்மா, பாரம்பரிய அரிசி மட்டும் இல்லை, அதை சார்ந்த நிறைய உணவுப் பொருட்கள், காய்கறி ஆகட்டும், பழங்கள் ஆகட்டும், இந்த விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டா மட்டும்தான் இனி உள்ள காலத்துல நோய் நொடிகள் இல்லாம வாழலாம்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது 100% உண்மைதான். பாரம்பரிய உணவு முறைகளுக்கு மாறினா மட்டும்தான் நம்மளோட உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
ஆமாம்மா, இதை நினைச்சுதான் நானும் அந்த விவசாயிக்கிட்ட இதுக்கு முன்னாடியே பேசியிருந்தேன். அந்த விவசாயியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து எனக்கு என்னவோ இப்போதான் கிடைச்சிது.
ஆமாக்கா, எனக்கும் இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசியை வாங்கணும் அப்படின்னா நான் யாரை அணுகணும்?
நீ யாரையும் அணுக தேவையில்லை. முதல்ல இன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு பாரம்பரிய நெல் சாகுபடியான கிச்சடி சம்பாவை பத்தி தோப்பூரை சேர்ந்த எஸ் முருகன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய விஷயங்களை இன்னைக்கு நமது குமரி பண்பலையில சொல்ல இருக்காரு. முதல்ல இன்னைக்கு இரவு 7:30க்கு குமரி பண்பலைய கேளு. அதுக்கு பிறகு என்கிட்ட வந்து பேசு. தேவைப்பட்டா ஒரு நாள் நாம் அந்த விவசாயியை நேரடியா சந்திக்கலாம், சரியா?
சரிக்கா, முதல்ல நான் நிகழ்ச்சியை கேட்டுறேன். அதுக்கப்புறமா உங்ககிட்ட வந்து இத பற்றி விவரங்களை கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா முதல்ல நிகழ்ச்சியை கேளு, சரியா?
சரிக்கா.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். எஸ் முருகன், பாரம்பரிய விவசாயி.
நீங்கள் பாரம்பரியமாக நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. அந்த காலத்துல இருந்தே அப்பா வந்து என்னென்ன மாதிரியான விவசாயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க?
விவசாய நாட்டு ரகங்கள் பாரம்பரிய நெல் சம்பா வாசரமண்டான், கன்னிப்பூ வந்து சம்பா நெல், வாசரமண்டான் பூ வந்து வெள்ளை, செந்தி, அவசர வெள்ளை, கொட்டாரஞ்சம்பா, கொச்சி சம்பா, கிச்சடி சம்பா எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்கு. நெல் வகையில் நிறைய பாரம்பரிய நெல் நாங்கள் செய்துட்ருக்கோம்.
அந்த காலத்தில் நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் வந்து நிறைய நாட்டு ரகங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நாட்டு ரகங்கள் வந்து எப்படி விவசாயம் பண்ணாங்க அந்த காலத்தில்? இப்போ வந்து அந்த மாதிரி பாரம்பரிய நெல்கள்லாம் இப்போ போட்டிருக்காங்களா எப்படி?
பாரம்பரிய நெல் குறிப்பிட்டால உள்ள ரகங்களை பாரம்பரிய பழைய விவசாயிகள் இன்னும் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் கட்டிச்சம்பா, கிச்சடி சம்பா இந்த ரெண்டும் இப்போ போன வருடம் கிச்சடி சம்பா டிபார்ட்மெண்ட்லேருந்து விவசாய இதிலேருந்து நான் 10 கிலோ விதை வாங்கி அதை பயிர் செய்திருக்கேன்.
நீங்கள் வந்து எத்தனை ஏக்கர் விவசாய நிலம் வச்சுருக்கீங்க?
விவசாயம் 3.5 ஏக்கர் நிலம் வச்சுருக்கேன்.
அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் விவசாயம் மட்டும்தானே, இல்லைன்னா வேறு ஏதாவது தொழில் பார்த்துட்டு விவசாயமும் சேர்த்து பண்ணுறீங்களா?
முழு நேர விவசாயி தான்.
அந்த காலத்தில் நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கும் இப்போ இருக்கக்கூடிய விவசாயத்திற்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குதா?
நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பாரம்பரியமாக ஏர் பூட்டி கோடை உழவு பண்ணி எருட்டு விவசாயம் பண்ணோம். இயந்திரமயம் ஆனதுனால இயந்திரத்தை வச்சு பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு பின்தள்ளப்பட்டிருக்கோம்.
இப்போ அந்த காலத்தில் ஏர் பூட்டி உழவு செய்தோம்னு சொன்னீங்க. இப்போ இந்த காலத்தில் அவ்வளவுமே எந்திரத்தை வச்சு தான் நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த காலத்தில் வந்து முன்ன மாதிரியான ஆட்கள் வந்து நமக்கு விவசாயத்தை கிடைக்கல, அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கல்வி அறிவு வந்து பெற்று எல்லாரும் பிற வேலைகளுக்கு போனதுனால விவசாயத்துக்கு ஆள் இல்லாத பற்றாக்குறை. இது போக கிராமப்புறங்களில் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் இருந்ததுனால அதில் மக்கள் வந்து அங்கே கூலி இருக்கிறதுனால அங்கே போகிற விவசாய பணிக்கு யாரும் வர்றது கிடையாது.
அந்த காரணத்தினால கூட நமக்கு வந்து இப்போ வந்து எந்திரமயமாக்கல் வந்து நமக்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு, அப்படிதானே?
ஆமாம்
நீங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து நான் நிறைய பாரம்பரிய ரகங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்.
அதெல்லாம் நீங்கள் வந்து எப்போ பருவம் பண்ணுவீங்க? அதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விவசாய முறைகள் அந்த சமயங்களில் நீங்கள் கையாண்டிருக்கீங்க?
பங்குனி மாதம் ஏர் போட்டி உழவு பண்ணி சித்திரை 10ல் வந்து விதைக்கக்கூடிய பருவநிலையும் கரெக்டாக அந்த பருவநிலைகள் வரும். அதை கணக்கு பண்ணி கன்னிப்பூ கும்பப்பூவில் கன்னிப்பூவில் நாங்கள் ஃபஸ்ட்டாட்டு இது பண்ணக்கூடியது. கன்னிப்பூ உழவு பண்ணி அதில் விதை விதைச்சி ஏர் பூட்டி மரம் அடித்து அப்படி பண்ணக்கூடியது.
அந்த உரங்கள் எல்லாம் என்ன மாதிரி கொடுப்பீங்க அந்த சமயத்தில்?
உரங்கள் ஆட்டுக்கடை வைக்கிறது, எரு இடுதல், எரு இருந்தால் வீட்டிலேருந்து சாணம், கும்பப்பூ வந்து மரங்கள் தழை குலைகளை வெட்டி பாரம்பரியமாக பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி விவசாயத்துறையிலேருந்து மானியத்துலேயும் மானியம் இல்லாமையும் தக்கை பூண்டு சணப்பு இது தரதுனால அதை நம்ம கார் பருவம் நாங்கள் இப்போ பண்ண வேண்டிய விலைவாசி கூடுதல்னால கால்நடை செல்வம் குறைஞ்சதுனால இப்போ தக்கை பூண்டு இதுகளை நாங்கள் பயிர் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வந்து முன்னாடி மாதிரி சாணி உரங்கள் வந்து அந்த அளவு கிடைக்கல.
கிடைக்கல. என்கிட்டயே இப்போ மாடு கிடையாது. நானே 3 ஏர் வச்சுருந்தேன்.
முன்னாடி நீங்கள் மாடு வச்சுருந்தீங்களா?
அப்போ பசுமாடு பாலுக்கு இதெல்லாம் வச்சுருந்தேன். இப்போ மாடு இல்லை.
இப்போ எத்தனை வருஷமாக இப்போ மாடு இல்லை? இல்லைன்னா இப்போ தான் மாடு இல்லையா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கால்நடை வளர்க்குறத விட்டுட்டீங்களா?
கால்நடை வளர்க்குறது விலைவாசி கூடுதல் ஒன்று, இடப்பற்றாக்குறை, லாபம் வந்து அதிகம் கிடைக்காதனால அந்த கால்நடையை வளர்க்கதை கம்மி பண்ணிட்டேன். மேய்ச்சல் நிலங்கள் இல்லை.
அந்த காலத்தில் மேய்ச்சல் கூட்டு தான் கால்நடைகளை வளர்க்குறது.
கால்நடை ஆறு குளம் இதுகளில் மேய்ச்சல் நிலங்கள் இருந்து அது பிறகு உயர் ரக பசுக்கள் வந்த பிறகு அதை பராமரிக்கிறதுக்கு பராமரிப்பு செலவு கூடுதல். அதனால் இந்த கால்நடை செல்வங்களை வந்து அழிஞ்சு போகும்.
உங்ககிட்டே இல்லை.
என்கிட்டையும் இல்லை.
பாரம்பரியமாக நான் நெல் விவசாயம் அந்த காலத்துலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. நெல் விவசாயம் மட்டும்தான் பண்ணுறீங்களா, இல்லைன்னா வேறு ஏதாவது விவசாயங்களும் பண்ணிகிட்டு இருக்கீங்களா?
ஆமாம். நெல் தென்னை லாபம் இருக்குது, பிரச்சனைகள் இல்லை. இயந்திரத்தை தேடி தன் உழைப்பை உழைக்கிறதுக்கு தென்னை நடுறதுக்கு மாறியாச்சு.
சரி, இப்போ நீங்கள் வந்து நெல் விவசாயம்னு சொன்னீங்க. இந்த காலத்தில் இப்பவும் கூட நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கிச்சடி சம்பா, வாசரகொண்டா, அடுத்த கட்டி சம்பா, இந்த மாதிரியான நெல் ரகங்களை எல்லாம் இன்றைக்கும் விவசாயிகள் வந்து ஆர்வமாக போட்டிருக்காங்களா? இல்லைன்னா இப்போ வரக்கூடிய இந்த அம்பை 16, பொன்மணி இந்த நெல் ரகங்கள் தான் இப்போ போட்டுட்டு இருக்காங்களா?
தன் உணவு இதுக்கும் சுகாதாரத்தை உடல் நலத்துக்காக வேண்டி குறிப்பிட்டால உள்ள விவசாயிகள் பாரம்பரிய விவசாயி அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. நவீன கால விவசாயிகள் வந்து அம்பை 16, டிபிஎஸ் 3, பொன்மணி உயர் ரக நெல்லுகளை வியாபார நோக்கோடி பண்ணிகிட்டு இருக்கா. இதில் வந்து தனக்கு தேவையான இதுகளை நாங்கள் உணவுக்காக வேண்டி இயற்கை பாரம்பரிய நெல்லை பண்ணிகிட்டு இருக்கோம்.
மற்றபடி வந்து பொன்மணி இந்த மாதிரி நெல் ரகங்கள்னா மற்றபடி கொடுத்துட்ருக்கீங்க. அம்பை 16 அதெல்லாம் கூடுதல் போட்டுட்ருக்கீங்க.
கூடுதல் அம்பை 16, டிபிஎஸ் 3, கன்னிப்பூ, கும்பப்பூ ரெண்டு பூலையும் அந்த பருவத்துக்கு ஏற்ற ரகங்கள் ஹைப்ரிடை நாங்கள் பயிர் செய்துட்டு இருக்கோம்.
இப்போ அந்த காலத்தில் நம்ம வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை விவசாயம் பண்ணும்போது நம்ம வந்து ஃபுல்லாகவே இயற்கை உரங்கள் தான் கொடுத்து பண்ணிட்டு இருந்தோம். செயற்கை உரங்கள் நம்ம கொடுக்கவே இல்லை. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து செயற்கை உரங்கள் தான் கொடுக்குறாங்க. அப்போ அதனால மண் வளம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து இப்போ விவசாயத்தில் நடைபெற்றுட்டு இருக்கு?
உரங்களிட்டு பயிர் ஏற்றின இது போக ஃபேக்டம்பாஸ், டிஏபி செயற்கை உரங்களை போட்டதுனால பயிர் கூடுதலாக வளர்ந்து ஒரு அளவு கூடுதல்னால பயிர்கள் சாயக்கூடிய தன்மை, நோய் பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகு, இதே மாதிரி இதுகள் இருக்குது. அதனால் இதை பாதிப்புக்கு உள்ளாகுது.
இப்போ வந்து நம்ம ஒரு காலத்தின் கட்டாயம் வந்து செயற்கை உரங்கள் அப்படிங்கிறத வந்து நிறைய விவசாயிகளுடைய மனசுல பதிஞ்சிட்டு, அப்போ இனி மேல் வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி செயற்கை உரங்கள்ல இருந்து இயற்கை உரங்களுக்கு மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை இப்போ வந்து வேளாண் அறிவியல் நிலையத்திலேயோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காங்களா எப்படி?
கேவிகே ஆராய்ச்சி நிலையம், ஏஓஎஸ் அவங்க வந்து அறிவுரை வழங்கிட்டு தான் இருக்க. ரேடியோ ப்ரோக்ராம், இது போக டிவி, இது உழவர் உலகம், இதே மாதிரி இதுகளில் எல்லோரும் பார்த்து விவசாயி முழு நேர விவசாயி இல்லை. இவாளுக்கு இந்த காலகட்டத்தில் பயிர் செய்யக்கூடிய விவசாயிக்கு பொருளாதாரம் என்ன இது இருக்கோ அதுக்கு தக்கன அவள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இயற்கை உரத்தை அதிகம் விரும்புவது கிடையாது. விலைவாசி இருக்கிறதுனால செயற்கை உரத்துக்கு தான் போடுக. டிபார்ட்மெண்ட் சொன்னாலும் விவசாயி கேட்க மாட்டான். மண்புழு உரம் இதெல்லாம் விவசாய துறையிலேருந்து சொல்லத்தான் செய்ய விவசாயி வாங்கி போட மாட்டோம். கேட்டால் பொருளாதாரம் இல்லை பொருளாதாரம் இல்லைன்னு சொல்லுவோம். செயற்கை உரம் கடன் வாங்கி வாங்கி போட்டுட்டு பயிர் செய்துட்டு போயிடுவோம்.
இப்போ நீங்கள் உங்கள் வயல்களில் என்ன மாதிரியான உரங்கள்லாம் கொடுக்குறீங்க? கூடுதலாக செயற்கை உரங்களா இயற்கை உரங்களா எப்படி நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க?
இந்த ஆட்டுக்கடா வைப்பேன். நான் சொன்ன தக்க பூண்டு சணப்பு இது போடுவேன். இது போக தேவை அறிந்து பயிர் ரகத்தை பொறுத்து அந்த உரம் என்ன அளவு போடணுமோ அதை கணக்கு பண்ணி நான் போட்டுக்கிடுவேன்.
அதிக அளவில் போடுறதில்ல.
அதிக அளவு தேவையான அளவு தேவையான நேரத்தில் நான் போட்டுக்கிடுவேன்.
அந்த மாதிரி போட்டால் கூட கொஞ்சம் அந்த அளவுக்கு நமக்கு பாதிப்புகள் வராது. ஆனால் இன்னைக்குள்ள விவசாயிகள் வந்து முழுக்க முழுக்க செயற்கை உரங்களையே நம்பியிருக்காங்க.
முழு நேரமும் அதை தான் நம்ம இருப்போம். அவளுக்கு வேறு தொழில் இருக்கிறதுனால ஏதோ மூடையை எடுத்தோம் வயலில் போட்டோன்னு அந்த பாரம்பரிய விவசாயி பண்ண மாட்டா, இதே மாதிரி விவசாயி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இந்த கிச்சடி சம்பா, கட்டி சம்பா, வாசரை கொண்டா இந்த மாதிரி நெல் ரகங்கள்லாம் எப்படி அந்த காலத்தில் பயிர் செய்றீங்க? அதுக்கு என்னென்ன விவசாய முறைகள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
கிச்சடி சம்பா வந்து ரெண்டாவது கும்பப்பூ போடக்கூடிய ஒரு பயிர். 45 நாள். இதை நாற்றுப்பாயும் நடலாம், நேரடியும் விதை பண்ணலாம். நாற்றுப்பாய் நடக்கூடியதுமே சேரடித்து நாற்றை வேறு இடத்துல தேவையான அளவு விதையை நாற்றுப்பாவி அதை பிடுங்கி நடவு பண்ணி வயலுக்கு தேவையான சாணம், எரு, கொலை இதுகளை போட்டு 25லேருந்து 35 நாள் வரை நாற்றை எடுத்து நட்டு அதுக்கு பிற்பாடு எந்த செயற்கை உரங்களையும் இப்போ நாங்கள் போடுறது கிடையாது. காலநிலை பருவநிலையை பொறுத்து அது வளர்ச்சி வந்து வரும். இது அதிகமாக செயற்கை உரத்தை போட்டால் இது பயிர் வந்து சாயக்கூடிய தன்மை உள்ளது, வளர்ந்த பயிர் இது. அதனால் இயற்கை உரத்தை தவிர இது ஒரு காரியம்.
நஞ்சில்லா வேளாண்மை
நஞ்சில்லா வேளாண்மை. நானே அந்த உணவை அரிசியை சாப்பிடுறதுனால செயற்கை உரத்தை நான் அதில் போடுறது கிடையாது, போடுறது இல்லை.
ரொம்ப போடுறதில்ல.
இதில் என்ன இதுன்னா, இது இந்த கருப்பரிசின்னு சிவப்பரிசினால் இதில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது வந்து தேவையான இது குளிரான பிரதேசனால இது நோய் எதிர்ப்பு சக்தி, சளி கட்டுப்பாடு இதுகள்லாம் இருக்குது. அறிந்து அதனால் இன்னும் பண்ணிகிட்ருக்கு.
இப்போ வந்து இயற்கை உரங்கள் நம்ம கொடுத்து பண்ணும்போது வந்து விளைச்சல் வந்து அதிக அளவில் கிடைக்குதா? முன்னாடி மாதிரியான விளைச்சல் வந்து இப்பவும் இருக்குதா?
முன்னாடி மாதிரி உள்ள விளைச்சல் இதில் இப்போ வந்து கிடைக்கிறதில்லை. காரணம் என்னென்னா அந்த பாரம்பரிய விதை வந்து அதில் இருந்து தன்மையை வந்து இழந்தாச்சு. மண் வந்து நாங்கள் என்ன தான் உரம் போடாட்டாலும் மண்ணில் வந்து செயற்கை உரம் வந்து இருக்கிறதுனால இது பாதிப்புக்குள்ளாகு, இலத்தொகைகளே வித்தியாசப்படுது.
இப்போ அந்த காலத்தில் இப்போ வந்து ஒரு ஏக்கர் கிச்சடி சம்பா வந்து விதை விதைச்சாங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ மேனிக்கு வந்து அந்த சமயங்களில் விளைச்சல் கொடுத்துருக்கு?
அரை மேனி, முக்கால் மேனி, 10 கோட்டை இல்லைன்னா 15 கோட்டை.
இப்போ வந்து நீங்கள் அதே ஒரு ஏக்கரில் வந்து இப்போ கிச்சடி சம்பா போடும்போது நமக்கு என்ன மாதிரியான விளைச்சல் இருக்குது?
விளைச்சல் நிர்ணயம் பண்ணுறது வந்து காலநிலையை பொறுத்து தான் சொல்லும். இதில் இன்றைக்கி அறுவடை இயந்திரமய அறுவடை இருக்கிறதுனால நிறைய சேதப்படுவதுக்கு உண்டு. அதனால் இதை நாங்கள் அதிகமாக வேறு பிற விவசாயி போட மாட்டோம். இதனால் 10 கோட்டைக்கு மேலே அறுவடை பண்ண முடியாது ஒரு ஏக்கரால்.
இப்போ அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், 10 இல்லைன்னா 12 கோட்டை விளைச்சல் கிடைக்கும். பாரம்பரியத்தன்மை அந்த விதை இழந்தாச்சு. அதனால் வேறு இதை ஒன்றும் பண்ணவும் முடியாது. ரீப்ளை பண்ணி அந்த விதையை புதுசாக கொண்டு வர முடியாது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க நிறைய பாரம்பரிய நெல் வந்து நமக்கு வந்து அந்த காலத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த வாசரை கொண்ட நிறைய பேர் சொன்னீங்க. அந்த மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்கள் வந்து இன்னைக்கு வந்து அந்த விதைகள் வந்து வாங்க முடியுமா, கிடைக்குதா?
ஆமாம்,
அது யார்கிட்ட இருக்கு? நம்ம வேளாண் அறிவியல் நிலையத்தில் வாங்கலாமா, இல்லைன்னா வெளியில் ஏதாவது விவசாயிகள் வச்சிருக்காங்களா? யார்கிட்ட இந்த மாதிரி பாரம்பரிய நெல் விதைகள் வந்து கிடைக்கும்?
பாரம்பரிய விவசாயி பண்ணக்கூடிய ஆட்கள் குறிப்பிட்ட அளவுள்ள கிராமங்களில் இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. அவங்கள்ட்ட விதை வாங்கலாம். இது போக வேளாண்மை துறையில் இன்றைக்கி வெளியே இருந்து வெளி மாவட்டங்களில் இருந்து பிற மாவட்டங்கள் மாப்பிள்ளைச்சம்பா, கருப்பு கவுரு, கௌரி, கவுனி இதே மாதிரி பிற மாவட்டங்களில் உள்ள பாரம்பரிய ரகங்களை விவசாயத்துறை விவசாயிக்கு இலவசமாக வழங்குகிறது.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த பாரம்பரிய நெல் வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய விவசாயிகள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த சீதோஷண நிலைக்கு ஏற்பவே நமக்கு வந்து நெல் ரகங்களும் இருந்திருக்கு. அந்த சளி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த நெல்லை வந்து எதிர்ப்பு சக்தியா இருக்குது. அதனால அந்த நெற்கள் வந்து அந்த காலத்துல வந்து மக்கள் வந்து விரும்பி விவசாயம் பண்ணாங்கன்னு. இப்போதைக்கு நம்ம வந்து அந்த மாதிரி நெல் ரகங்களை நம்ம விவசாயம் பண்றது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பொருளாதார ரீதிக்காக வேண்டி தான், லாபம் எது வருமோ அதுக்காக வேண்டி தான் விவசாயி இன்றைக்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கா. விவசாயம் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் அழிவுக்கு உள்ள சூழ்நிலைகள் உருவாகுது. இயற்கை, சாலை வசதி, வீட்டு மனை, இதே மாதிரி இதுகள்னால குறையிறதுனால விவசாயி இந்த விவசாயத்தில் அதிகம் ஈடுபடாமல் பிற தொழில்களுக்கு போய்கிட்டு இருக்கா.
நீங்கள் அந்த காலத்தில் வந்து ஃபுல்லாகவே நாங்கள் வந்து பாரம்பரிய முறையில் இயற்கை உரங்கள் கொடுத்து தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க. 140 நாட்கள் வரைக்கும் ஆகும்னு சொன்னீங்க. இந்த இதுக்கு வந்து உரங்கள் வந்து ஆரம்பத்தில் நீங்கள் பண்படுத்தி கொடுக்கக்கூடிய உரம் மட்டும்தானா, அல்லது இடையிலையும் நீங்கள் ஏதாவது உரங்கள் கொடுப்பீங்களா எப்படி?
பழைய இதில் எந்த உரமுமே கிடையாது. எரு இடுதலும் ஆடு இது மட்டும்தான். அதுக்கு பிறகு தேவையான அளவு அந்த பயிர் காலநிலையை பொறுத்து தான் அந்த ஃபஸ்ட்டு வந்து யூரியா தான், நைட்ரஜன் அதை கொஞ்சோண்டு கொடுத்துட்டு இருந்தா. அதுக்கு பிறகு இந்த நாட்டு ரகங்களுக்கு முடிஞ்ச அளவு கொடுக்காம இருக்கிறது விளைச்சல் நல்லபடியாக கிடைக்கும். அதனால் போடுறது கிடையாது.
இப்போ அந்த நாட்டு ரகங்களை பொறுத்த அளவில் பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி ஏதாவது நமக்கு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணும்போது இருக்குமா? அந்த அளவுக்கு வந்து பூச்சி தாக்குதல் இருக்காதா எப்படி?
நிலத்துக்கு பக்கம் உயர் ரக விளைச்சல் இருக்கிறதுனால இந்த ரகம் வந்து பாதிக்கப்படுது. ஆனால் இது இலத்தொகையெல்லாம் கட்டிமம் கூடுதல். இதில் வந்து ரத்தம், அதாவது பச்சையம், அந்த கலர் வந்து இதில் அதிகம் ரத்தம் வந்து குறைவாக இருக்கிறதுனால அந்த இனிப்புத்தன்மை இல்லாதனால இதில் பூச்சி தாக்குதல் வந்து குறைவாட்டு தான் நாட்டு ரகங்களுக்கு வரும்.
இப்போ இருக்கக்கூடிய ஹைபிரிட் ரகங்களுக்கு வந்து பூச்சி தாக்குதல் வந்து வரும். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சுவையில் மணங்களில் வித்தியாசம் இருக்குது.
கூடுதலாட்டு சுவை, மணம், நிறம் இந்த இதுக்கு பூச்சியை கவர்ச்சி பண்ணக்கூடிய தன்மை உண்டு. இந்த ரகங்களுக்கு கலராக இது பண்ணி தான் பூச்சி ஒரு பயிர்லேருந்து இன்னொரு பயிருக்கு போகும். அது போக நீர்ப்பாசனம் இதுகளில் போகும். நம்ம பண்ணக்கூடிய இடம் முன்னால் என்ன பாரம்பரியமாக பண்ண ஒரே ரகத்தை ஒரே ஏரியாவில் ஒரே பத்தில் பண்ணிகிட்டு இருந்தா இப்போ அவள் அவள் தேவைக்கு தக்கன உள்ள பயிர்கள் பண்ண முடிச்சுமே இது வந்து பாதிக்கும்.
ஒரே நெல் ரகங்களை போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரே மாதிரியான விளைச்சல் கிடைக்கும். இப்போ ஒரு இடத்துல பாரம்பரிய நெல் ரகங்களும் இன்னொரு இடத்துல அம்பை 16 பொன்மணி இந்த மாதிரி மாற்றி போடும்போது நமக்கு அதுக்குள்ள பாதிப்பு இதில் இருக்குன்னு சொல்கிறீங்க.
விளைச்சல் பாதிப்பும் இருக்குது. அந்த ரகம் பிரியதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாலினேஷன் நடக்கக்கூடிய அது ஒரே டைமில் ரெண்டும் நடக்கக்கூடிய அது பாரம்பரிய கிராசிங் இருக்கத்தான் செய்யும்.
கிராசிங் இருக்க தான் செய்யும். அதை நம்ம தவிர்க்க முடியாது இப்போ உள்ள காலகட்டத்தில்.
அது தவிர்க்க முடியாது. அதனால தான் இந்த ஹைப்ரிடும் பாரம்பரிய நெல்லும் தன்மையை இழந்து வந்துட்டு இருக்கு.
அதனால ஒரிஜினாலிட்டி இல்லைங்கிறீங்க.
ஒரிஜினாலிட்டி வராது. காரணம் இதான்.
இன்னைக்குள்ள காலகட்டத்தில், அதாவது நீங்கள் வந்து கொஞ்சம் வயசானவங்களா இருக்கீங்க, அந்த காலத்துலேருந்தே விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது உங்கள் இடங்கள்ல எல்லாம் இப்போ இந்த இளைஞர்கள் வந்து விவசாயம் பக்கம் ஆர்வமாக வாராங்களா எப்படி?
பையனுக்கே விவசாயம் பண்ணணும்னு ஆர்வமும் முழு நேர விவசாயம் இருக்கணும்னு ஆதங்கம். இன்னைக்கு பொருளாதார இதுவும் இதனால் வேறு வேலைகளுக்கு நான் அனுப்பிட்டேன். என்னோட இடம் பற்றாக்குறை, அதனால் ஆர்வம் இளைய தலைமுறைகிட்ட இருக்குது. இருந்து விவசாயம் பண்ணி இனிமேல் ஜீவிதம் கழிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் எல்லாரும் போய்
இப்போ நீங்க சொல்றது ஒரு விதத்துல பொருளாதார ரீதியா பார்க்கும்போது சரின்னு தோணினாலும், இன்னைக்கு வந்து சொன்ன மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள் வந்தாச்சு. நம்ம வெளிநாடுகள்ல எல்லாம் நம்ம பார்த்தோம்னா விவசாயிகள் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்த மாதிரியே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே அவங்க இன்னைக்கு மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மிஷினை வச்சு அந்த விவசாயத்தை அவ்வளவு எளிமைப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து லாபமும் அந்த அளவுக்கு கிடைக்குது, விளைச்சலும் நல்லா இருக்குது. அதை பொறுத்தளவு ஒரு இளைஞன், அதாவது நீங்க வந்து பழைய முறைகளை தான் நீங்க பின்பற்றுவீங்க. இனி இப்போ வரக்கூடிய இந்த இளைஞர்கள் வந்து புதுசா நிறைய படிச்சுட்டு வராங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வராங்க. இன்னைக்கு இணையதளத்தை தட்டினாலே நமக்கு வந்து வெளிநாட்டுல பண்ணக்கூடியதுல இருந்து உள்நாடு வரைக்கும் உள்ள எல்லா விஷயங்களும் தெரியுது. இப்படி பார்க்கும்போது ஒரு இளைஞர் கையில வந்து விவசாயம் போகும்போது அது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி தானே போகும், நம்ம பண்ற மாதிரி இருக்காதுல்ல. அப்ப அதுக்கு வந்து இளைஞர்கள் வந்து ஆர்வமா வர்றாங்களா, ஒத்துழைக்கிறாங்களா, நமக்குள்ள விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்களா எப்படி?
நிச்சயமாக இருக்குது. இளைய தலைமுறையிட்ட ஆர்வங்கள் நிறைய இருக்குது. நான் சொன்னது மாதிரி அவளுக்கு உள்ள பொருளாதாரமும் இடப்பற்றாக்குறையும் இருக்கிறதுனால இந்த இதுகளுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு விவசாய தொழிலே வேண்டாம். விவசாயம் பண்ணையாக இருந்தாலும் சரிதான், அந்த பண்ணை விவசாயம் பண்ணக்கூடிய குடும்பங்களில் கூட அவள் பிற வேலைக்கு கல்வி கற்று அவங்க போகத்தான் செய்ய எல்லாம் இயந்திரமான ஆனதுனால இவாளுக்கு பொருளாதாரத்தில் ஒன்றும் பண்ண முடியல, இடம் பற்றாக்குறை தான்.
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இடங்களும் கரெக்டாக அமைஞ்சு, இன்னொன்று வந்து விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் எடுத்தால் ஓரளவுக்கு அந்த விவசாயத்தை காப்பாற்றலாம். ஏன்னா நம்ம விவசாய இது வந்து குறைஞ்சிட்டே வரும்போது நமக்கு சாப்பாட்டுக்கான தட்டுப்பாடுகள் வந்து அதிகரிச்சுட்டே தானே இருக்கும்.
நிச்சயமாக பழைய இது அது நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
இல்லை இது தடுக்கலான்னா என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
தடுக்கிறதுக்கு அரசாங்கம் நினச்சா தான் முடியும். விவசாயி எந்த விவசாயியும் ஒற்றுமை கிடையாது, விவசாயி கூட்டு சேர மாட்டான்.
அதனால ஒரு ஒற்றுமையோட விவசாயிகள் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும்.
அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவோம்.
சரி, உங்கள் பார்வையில் நீங்கள் இன்னும் எத்தனை வருட காலம் விவசாயம் பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் உங்கள் விவசாயத்தை யார் எடுத்து நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு நடக்க முடியும்னு நான் என் விவசாயத்தை பண்ணிகிட்டு இருப்பேன். எனக்கு பின்னால் என் மகன் நிச்சயமாக 2 குழந்தைகளும் எனக்கு விவசாயம் பண்ணும். விவசாய நிலம் இருக்குது.
இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுடைய பழைய அனுபவங்களை சொன்னீங்க. இன்னொன்று வந்து இந்த விவசாயத்தை வந்து இன்னும் காக்கிறதுக்கான முயற்சிகளை அரசு கண்டிப்பாக எடுக்கணும். எடுத்தால் நம்மளுடைய விவசாயம்.
இளைஞர்களை ஊக்கப்படுத்தணும். இளைஞருக்கு எல்லா இதுகளையும் இயந்திரமான அதை முழுவதும் ஒரு ஊருக்கு இளைய தலைமுறையை குழு சேர்த்து அவங்களுக்கு முழு நேரமாக அதில் ஒத்துழைக்கக்கூடிய ஒரு கிராமங்களை விவசாயியின் குழந்தைகளை பார்த்து அது கொடுக்கணும். பிஸ்னஸ் நோக்கத்தோடு அந்த இயந்திரங்களை அவங்களுக்கு வழங்கக்கூடாது. அந்த இயந்திரங்கள்லாம் பாழ்பட்டும் தனியார்ட்டையும் குத்தகைக்கு கொடுத்து தான் அந்த மானியம் போக பாக்கி உள்ளதை அவங்க அந்த பேங்குக்கு அந்த இன்சியல் அந்த இது கட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இருக்கக்கூடிய விவசாயி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து இந்த விவசாயம் வந்து இளைஞர்கள் வந்து அந்த அளவுக்கு ஆர்வமா இல்லை. ஏன்னா இளைஞர்களை ஊக்கப்படுத்தினா மட்டும்தான் இனிமேல் விவசாயம் வந்து வளரும்னு சொன்னீங்க. ஆனாலும் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து நிறைய முயற்சிகளை வந்து அரசு எடுத்துட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து எல்லாரும் ஆர்வமாக கலந்துக்கிடுறாங்க. ஆனால் வந்து அதில் கடைசியில் அந்த விவசாயத்தை கையெடுத்து செய்யக்கூடியவங்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அந்த அளவு
இளைய தலைமுறையில் எண்ணிக்கை வந்து குறைவாட்டு ஒவ்வொரு கிராமங்கள்லையும் விவசாய இளைஞர்கள் வந்து குறைவான எண்ணிக்கையில் இருக்காங்க.
எண்ணிக்கை இருக்காங்க. அதனாலேயும் கூட நமக்கு வந்து அந்த விவசாயங்கள் வந்து அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வரல அப்படின்னு சொன்னீங்க. உண்மையிலே உங்களுடைய அனுபவத்தை நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. இதை கேட்டு கூட நிறைய இளைஞர்கள் வந்து இன்னைக்குள்ள புதிய தொழில்நுட்பத்தில் விவசாயம் பண்ண முன் வந்தாங்கன்னா உண்மையிலே அது வந்து ரொம்ப சந்தோஷம். ஒரு இளைஞர் வந்தாங்கன்னா அவரை சார்ந்த மற்ற இளைஞர்களும் அந்த மாதிரி விவசாயத்தில் வருவாங்க. வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் அவங்க வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதுவரை கிச்சடி சம்பா பாரம்பரிய நெல் சாகுபடி முறைகள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் தோப்பூர் எஸ் முருகன் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.